ரயிலில் பிச்சை கேட்டு வந்த ஒரு பெண், தன் சொந்த வாழ்க்கையில் அழைத்துச் செல்லப்பட்டாள். இது ஒரு திரைப்படத்தையே மிஞ்சும் காதல் கதை. சில நேரங்களில் விதி அப்படித்தான். யார், எப்போது, எங்கே சந்திப்பார்கள் என்பதை யாராலும் கணிக்க முடியாது. பீகாரைச் சேர்ந்த கோலு யாதவ் என்ற இளைஞன், ரயிலில் பயணம் செய்யும் போது அந்த காட்சியை கண்டான். பசியால் வாடி பயணிகள் முன் பிச்சை கேட்ட ஒரு பெண். கோலு மற்ற அனைவரையும் போல விலகிச் சென்றிருக்கலாம். ஆனால் அவனுக்குள் இருந்த மனித உணர்வு அதை அனுமதிக்கவில்லை. அவளிடம் பேசியபோது, தான் தெருக்களில் வாழ வேண்டியவள் அல்ல. சூழ்நிலை காரணமாக தொலைந்து போனவள் என்பதை கோலு உணர்ந்தாள். கோலு அவளை அங்கேயே விட்டுச் செல்ல தயாராக இல்லை. அவளை பாதுகாப்பாக தன் குடும்பத்துடன் மீண்டும் இணைக்க அவன் முன்முயற்சி எடுத்தான். அந்த அக்கறையும் அன்பும் பின்னர் காதலாக மாறியது. கோலு கடைசியில் தெருக்களில் இருந்து எடுத்த பெண்ணை அழைத்துச் சென்று தன் சொந்த வாழ்க்கைக்குள் கொண்டு வந்தான். இவ்வாறு பிச்சை எடுத்துக்கொண்டிருந்த அந்த பெண் இன்று கோலுவின் காதலி. அழகு அல்லது பணத்தின் அடிப்படையில் காதலில் விழுபவர்களில் உண்மையான ஹீரோ கோலு யாதவ் என்ற இளைஞன். அவர் ஒரு பெண்ணுக்கு கண்ணியமான வாழ்க்கையை கொடுத்தார். மனிதநேயம் இன்னும் சாகவில்லை என்பதை நிரூபிக்கும் இதுபோன்ற காட்சிகள்தான் உலகை அழகாக்குகின்றன. கோலு மற்றும் பிரியதாமாவுக்கு வாழ்த்துக்கள்.